உடலை கட்டுப்படுத்த எளிமையான வழிகள் என்றால் ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், தினமும் உடற்பயிற்சி செய்தல், போதுமான அளவு தண்ணீர் அருந்துதல் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்புதல். இந்த வழிகள் உடல் எடையை கட்டுப்படுத்தவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். உணவு முறை மாற்றங்கள்: சத்தான உணவுகளை உண்ணுதல், பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கொள்ளுதல். பதப்படுத்தப்பட்ட மாற்றம் பதப்படுத்தப்பட்ட மற்றும் சர்க்கரை நிறைந்த உணவுகளை தவிர்த்தல். இது தேவையற்ற கலோரிகளை குறைக்கும். போதுமான அளவு தண்ணீர் குடித்தல். இது செரிமானத்திற்கும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் உதவுகிறது. சரியான உணவு பகுதிகளை நிர்வகித்தல். அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க உங்கள் உணவு பகுதிகளை கட்டுப்படுத்துங்கள். வாழ்க்கை முறை மாற்றங்கள்: தவறாமல் உடற்பயிற்சி செய்தல். தினமும் நடைப்பயிற்சி, ஓடுதல், சைக்கிள் ஓட்டுதல் அல்லது நீச்சல் போன்ற கார்டியோ பயிற்சிகளை செய்வது கலோரிகளை எரிக்க உதவும். வலிமையும் பயிற்சிகள் தசையை தளிர்க்கவும் வளர்க்கவும் உதவும். போதுமான தூக்கம் பெறுதல். உடலில் வளர்சிதை மாற்றத்திற்கும் ஆரோக்கியமான எடைக்கும் போதுமான அளவு தூக்கம் அவசியம். மன அழுத்தத்தை குறைத்தல். மன அழுத்தம் அதிகமாக உட்கொள்வதற்கும் வழிவகுக்கும். எனவே மன அழுத்தத்திற்கு குறைக்கும் வழிகளை கண்டறியுங்கள். பதட்டமாக இருந்தால் மூக்கை பதட்டமாக இருந்தால் உங்கள் மூக்கை ஐந்து வினாடி மெதுவாக கிள்ளுங்கள். உடல் சற்று அமைதியாகும். மன அழுத்தம் வந்தால் உங்கள் வலது கையை இதயத்தின் மீது வைத்து மெதுவாக ஆழ்மூச்சை இழுத்து விடுங்கள். ஆற்றல் குறைந்தால் உங்கள் முகத்தில் குளிர்ந்த நீரை தெளிக்கவும் அல்லது வேகமாக நடந்து வாருங்கள். மூக்கடைப்பு இருந்தால் வாயின் மேல் பக்கத்தில் ஒரு ஐஸ் கட்டியை வைத்து பிடியுங்கள். தூங்க முடியாவிட்டால் சில நிமிடங்கள் வேகமாக கண் சிமிட்டுங்கள் அல்லது எண்களை தலைகீழாக எண்ணுங்கள்.